Welcome to Dindigul pet lovers. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம கூண்டில் இருக்க எல்லா புறாவையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முஸ்கி செட்டு, இது பேராயிருச்சு. அடுத்து இந்த ஒயிட் செட்டு உங்களுக்கே தெரியும், முட்டை ஏற்கனவே உடஞ்சி போச்சு இந்த செட்டில். அடுத்து கர்ண செட்டு இருக்குது. கர்ண செட்லேயே அதே தான், முட்டை உடஞ்சி போச்சு. அடுத்து தனித்தனியாக எடுத்து போடலான்னு இருக்கேன், பார்ப்போம். தனித்தனியாக போட்டு பார்த்துட்டு அப்புறம் ப்ரீட் பண்ணுவோம். அடுத்து வழக்கம் போல் நம்ம ஃபேவரட் செட்டு முஸ்கியும் அந்த புள்ளி ஆணும் அடுத்த முட்டைக்கு ரெடி ஆகிட்டாங்க. முட்டையை ரெடியாகி முட்டையை விட்டாங்க. இந்த செவலை செட்டை பற்றி நான் தனி வீடியோவே போட்டேன், பார்ப்போம் இந்த ரக்கையாக முட்டை வெளியே வருதான்ட்டு. ஏன்னா எப்போ பார்த்தாலுமே எறும்பு முச்சிருது. இந்த ரக்கம் முட்டை விட்டுருக்கு, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து வந்து இந்த செட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தது. இந்த இதுவும் முட்டைக்கு வர மாதிரி தான் தெரியுது, பார்ப்போம் எப்படி முட்டைக்கு வருதா என்னான்ட்டு. ஆனால் இன்னும் ஒரு தடவை கூட முட்டை விடல போல் அந்த செட்டு, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைன்னா சீக்கிரமாக விட்டுருங்க. இந்த ரெண்டு புறா இப்போ தான் பேராச்சு, பார்ப்போம் அடுத்து எப்படி இருக்குன்ட்டு. சிக்கு வரதில் வச்சு பார்த்துருவோம். அடுத்து பார்த்தோம்னா அடுத்து இந்த செட்டு ரொம்ப இந்த ஆணுக்கு தேடிக்கிட்டே இருந்தேன், இப்போ தான் கிடச்சிச்சு. இந்த ஆணுக்கு இப்போ இன்னும் பொட்டை ஜோடி ஆகலை. நைட்டு மட்டும் போட்டுட்டு போட்டுட்டு எடுத்து எடுத்து விட்ருவேன் காலையில். ஆனால் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கலர் போட்டால் நல்லா உடையும், பார்த்துருவோம் இதையும். அடுத்து வந்து இந்த ஹோமரானும் இந்த நம்ம வீட்டில் இருந்த பட்டா பொட்டையும் ஜோடி சேர்ந்துக்குச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து இந்த எல்லாம் சொல்ல ஹோமர் உடப்பு, இந்த ஆணு வந்து ஒரு 400 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். அடுத்து வந்து இந்த சிங்கிள், இதுக்கடுத்து சிங்கிள் புறாவாக தான் வரும். சிங்கிள் இது மேலு, இதுவும் மேல் தான். இது புள்ளி பார்க்க புள்ளி மாதிரி தான் பறக்கும். புறாவும் பார்க்க செம்ம ஹைட் ஏறும். அடுத்து வந்து ஹோமர் பட்டா, இதோட பேர் செத்து போச்சு. அடுத்து வந்து இது ஹோமர் ஆணு, நம்ம வீட்டில் பழைய பொட்டை ஒரு பொட்டை இருந்துச்சு, அதுவும் ஜோடி ஆகிக்கிச்சு அதுவாகவே. அடுத்து நம்ம ஃபேவரட் பட்டா செட்டு சூப்பராக இருக்கும், வெளியே வந்து பறந்துக்கிட்டு இருக்குது, பார்ப்போம் இதுக்கடுத்து. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.